இந்த அரசியல் பொறுக்கிகள் எங்கே போனார்கள்? துப்பு கெட்டவர்கள், வீரப்பனாருடைய படத்தை போடுவதற்கு தகுதியற்றவர்கள், நாய்களை போல அலைகிற கூட்டம் ஒன்று இன்னைக்கு எங்கே? வீரப்பனார் உயிரோடு இருக்கிறவரை ஒரு வேளை சோறு கொடுத்ததுண்டா? என்ன தகுதி இருக்கிறது இவர்களுக்கு? அரசியல் விளம்பரம் செய்கிறது என்றால் அருவருப்பாக இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். என்ன செய்து கிழித்தார்கள்?
GLV media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா முகிலன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். வீரப்பனார ஒரு சமூகத்தினர் மட்டும் தூக்கி வச்சு அவரோட தலைவரா கொண்டாடுறாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெக்கங்கெட்டவர்கள், மானங்கெட்டவர்கள், துப்பு கெட்டவர்கள், வீரப்பனாருடைய படத்தை போடுவதற்கு தகுதியற்றவர்கள் இன்றைக்கு அரசியல் தளத்திலே அவருடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு நாய்களை போல அலைகிற கூட்டம் ஒன்று இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. வீரப்பனார் உயிரோடு இருக்கிறவரை ஒரு வேளை சோறு கொடுத்ததுண்டா? வீரப்பனார் காடுகளில் பயணிக்கிற போது ஒரு நேரம் போய் அரிசி பருப்பு வாங்கி இவர்கள் கொடுத்ததுண்டா? வீரப்பனாருடைய தளபதிகளாக இருந்த மாமரத்துக்காடு ஆறுமுகம் ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருடைய மைத்துனர், அவரை பண்ணாரி முகாமிலே கொண்டு போய் சிதைத்து கொன்றார்கள் வாய் திறக்காத இந்த மடையர்கள், உறவினர்கள். இன்றைக்கு அவருடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு கேவலம் கெட்டவர்களாக அலைகிற திரிகிற காட்சியை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு கோபம் வருகிறது. ஏனென்றால் மலை கிராமத்து ஓரங்களில் வசிக்கக்கூடிய குறிப்பாக பெண்கள் 100க்கும் மேற்பட்டவர்களை மாதேஸ்வரன் மலை சித்திரவதை கூடத்திலே கொண்டு போய் சிதைத்து முடித்தார்கள். அவர்களுடைய கணவன்மார்களை கொண்டு போய் கொன்றொழித்தார்கள். கற்புகள் சூறையாடப்பட்டது, மார்பகங்கள் அறுக்கப்பட்டது. கருவறையில் வளர்ந்து வருகிற சிசுவையை உயிர்நிலைக்கில் கையை விட்டு உருவி எடுத்து ஓங்கி சுவற்றில் அடித்த கொடுமைகள். வெடிகுண்டையே பார்க்காதவர்களுக்கு மத்தியில் தேங்காய் ஓடுகளை சிரட்டைகளை தேங்காய் ஓடுகளின் சிரட்டைகளை வெடிகுண்டுகளாக மாற்றி, மணல் மூட்டைகளை கருமருந்தாக மாற்றி, காவல்துறையிடம் இருந்து உடைந்து போன துப்பாக்கியை இவர்கள் பயன்படுத்தியதாக சொல்லப்பட்டு அப்பாவி பெண்களை வழக்கிலே தள்ளி தடா வழக்கில் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் என்று தன் வாழ்க்கையை இழந்த போது இந்த அரசியல் பொறுக்கிகள் எங்கே போனார்கள்? ஒரு குறிப்பிட்ட சமூகம் எங்களுக்கு சொந்தம் என்று வசைபாடுகிற ஒரு இயக்கம், ஒரு கட்சி, பச்சையாக சொல்ல போனால் என்ன தகுதி இருக்கிறது இவர்களுக்கு? இவர்கள் அங்கே அந்த மக்களுக்காக என்ன செய்தார்கள்? சிதைக்கப்பட்டு நடைபயணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற வன்னிய மக்கள் இன்றளவும் வாழ்க்கையை இழந்து வறுமையில் வாடுகிற அவலச்சூழலை அங்கே இருக்கிற கருங்கலூர், காவேரிபுரம், பெரியதண்டா, சின்னத்தண்டா, நீதிபுரம் போன்ற பகுதிகள் மட்டுமல்ல, மாதேஸ்வரன் மலைக்கு கீழே இருக்கிற ஒடுக்காப்பள்ளம், ஆரோக்கியபுரம் போன்ற பகுதிகளிலே வாழக்கூடிய வன்னியர்களுக்காக சாதியை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால் அடையாளத்திற்காக.
என்ன செய்து கிழித்தார்கள் இவர்கள்? வீரப்பனார் பாப்பாரப்பட்டிக்கு பக்கத்திலே வைத்து சுட்டு வீழ்த்தினோம் என்று பறைசாற்றி ஆனந்த கூத்தாடினார்களே அதிரடிப்படையை சேர்ந்தவர்கள். இது எங்களுடைய பெல்ட், இது எங்களுடைய தொகுதி, நாங்கள் முடிவெடுத்தால் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்று கர்சித்த தருமபுரி மாவட்டத்தினுடைய என்ன செய்து கிழித்தார்கள்? எதிர்ப்புக்காக எங்கேயாவது ஒரு மரத்தை வெட்டி ரோட்டிலே போட்டிருப்பார்களா? எதிர்ப்புக்காக ஏதாவது தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருப்பார்களா? ஆக எதையுமே செய்யாத இவர்கள் இன்றைக்கு வீரப்பனாருடைய படத்தை போட்டுக்கொண்டு அரசியல் செய்கிற நாகரிக கோமாளிகளாக இந்த நாட்டிலே வலம் வருகிறார்கள். மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம். வீரப்பனாருக்கு ஒரு கடுகளவு கூட உதவி செய்யாத இந்த இயக்கம் இன்றைக்கு அவருடைய படத்தை போட்டுக்கொண்டு அரசியல் விளம்பரம் செய்கிறது என்றால் அருவருப்பாக இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.